எதுக்கு சார் வண்டியில் ஏறணும்? நான் வண்டி எடுத்துட்டு இருந்தேன். நான் பாலிமர் ரிப்போர்ட்டர் தான் சார். சொல்லுங்க.
யாரோ இருக்கட்டும்.
கொஞ்சம் சார், மேல இருந்து கை எடுக்கும் போது.
உன் வீடு எங்க இருக்கு?
மேல இருந்து கை எடுங்க சார். கை எடுங்க.
வீடு எங்க இருக்கு?
கை எடுங்க சார்.
ஏய், நீ யாரோ போட்டோ எடுக்கிற.
என்ன ரீசனுக்குன்னா நான் வீடியோ எடுத்துட்டு இருந்தாங்க.
கண்ணே, உங்க செல்ல புடுங்க.
சேலம் ஆட்டையாம்பட்டியில் ரோந்து பணியில் ஈடுபடுவதாக கூறி போலீஸ் வாகனத்தில் பகுமானமாகச் சென்று சாலை ஓரம் விரிவு போல காத்திருந்து சரக்கு வாகனங்களை மறித்து மாமூல் வசூலித்து வசமாக சிக்கிக்கொண்ட போலீஸ் எஸ்ஐ ராமன் இவர்தான். சேலம் ஆட்டையம்பட்டி பகுதியில் சரக்கு வாகனங்களை மறித்து ரோந்து போலீசார் மாமூல் வசூலிப்பதை நமது செய்தியாளர் செல்போன் கேமராவில் படம் பிடித்தார். இதனை பார்த்ததும் டென்ஷனான எஸ்ஐ ராமன் ரோந்து வாகன ஓட்டுநராக உள்ள காவலர் ராமச்சந்திரனை ஏவி இழுத்து வரச் சொன்னார்.
கொஞ்சம் சார், மேல இருந்து கை எடுக்கும் போது.
அவரிடம் தான் ஒரு செய்தியாளர் என கூறிய பின்னரும் கேட்காமல் எங்கே தாங்கள் மாமூல் வசூலிப்பதை அம்பலப்படுத்தி விடுவாரோ என்று அஞ்சிய எஸ்ஐ ராமன் செய்தியாளரின் சட்டையை பிடித்து இழுத்து செல்போனை பறித்தார்.
எதுக்கு சார் வண்டியில் ஏறணும்? நான் வண்டி எடுத்துட்டு இருந்தேன். நான் பாலிமர் ரிப்போர்ட்டர் தான் சார். சொல்லுங்க.
யாரோ இருக்கட்டும். உன் வீடு எங்க இருக்கு?
மேல இருந்து கை எடுங்க சார். கை எடுங்க.
வீடு எங்க இருக்கு?
கை எடுங்க சார்.
ஏய், நீ யாரோ பாத்துக்கலாம். போட்டோ எடுக்கிற.
என்ன ரீசனுக்குன்னா நான் வீடியோ எடுத்துட்டு இருந்தாங்க.
கண்ணே, உங்க செல்ல புடுங்க.
செய்தியாளரை குற்றவாளி போல போலீஸ் வாகனத்தில் ஏற்றி காவல் நிலையம் அழைத்துச் சென்றார். அங்கு சென்ற பின்னரும் செய்தியாளரை விடாமல் குற்றவாளி போல நிற்க வைத்து முகவரியை சொல், உன் மீது சந்தேகம் உள்ளது என்று போலீஸ் எஸ்ஐ ராமன் டார்ச்சர் செய்தார். இதனையெல்லாம் நமது செய்தியாளர் மற்றொரு செல்போனில் அவருக்கே தெரியாமல் படம் பிடித்தார். லஞ்ச போலீசார் காவல் நிலையத்தில் வைத்து செய்தியாளரை டார்ச்சர் செய்யும் தகவல் வெளியான நிலையில் உயர் அதிகாரிகளின் எச்சரிக்கையை தொடர்ந்து செய்தியாளர் விடுவிக்கப்பட்டார். மாமூல் போலீசாரின் அத்துமீறல் குறித்து மாநகர காவல் ஆணையர் பிரவீன்குமார் அபினவுக்கு வீடியோ ஆதாரத்துடன் புகார் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து உடனடியாக இருவரையும் ஆயுதப்படைக்கு இடமாற்றம் செய்தார். தொடர் விசாரணையில் ரோந்து போலீசாரின் மாமூல் வசூல் உறுதியானதைத் தொடர்ந்து எஸ்ஐ ராமன் மற்றும் காவலர் ராமச்சந்திரனை சஸ்பெண்ட் செய்து காவல் ஆணையர் உத்தரவிட்டார். பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் யுவராஜ் மற்றும் சேலம் செய்தியாளர் ரமேஷ்.